நோக்கி, நீ இந்த அபாரிம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார். நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்தரத்தில் தண்ணீருக்கு அடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார். இது சீன் வனாந்தரத்தில் காதேஸ் ஊர் அருகே உண்டான மெரிபாவின் தண்ணீருக்கு அடுத்த காரியமே. அப்போ நம்ம வேதத்தில் வாசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவராக இருந்தார். அவர் தேவன் சொன்ன எல்லா காரியங்களையும் கவனமாக கேட்டு செய்த ஒரு அற்புதமான ஒரு தேவ மனுஷர். அவர் நமக்கு அநேக காரியங்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறார். ஆனால் அவர் வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை கட்டம் வரும் பொழுது அந்த சோதனையை தாண்டி அவரால் செல்ல முடியலை. அவரும் மீறுதலுக்கு உட்பட்டு விட்டார். அந்த மீறுதலுக்கு உட்பட்ட நேரத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் இவைகள். கர்த்தர் என்ன சொன்னார்? நீ சீன் வனாந்தரத்தில் தண்ணீருக்கு அடுத்த விஷயத்திலே ஜனங்களுக்கு முன்பாக நீ என்னை பரிசுத்தம் பண்ணவில்லை என்று சொன்னார். அவர் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணாமல் மீறுதல் செய்தார் என்று சொன்னார். அப்போ என்ன செய்தார் மோசே என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம பார்ப்பதற்குடைய நோக்கம் என்னன்னா, இப்போ நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான கடினமான சூழ்நிலைகளை கடந்து செல்கிறோம். அப்படி நம்ம கடந்து செல்லும் பொழுது நமக்கு யாரிடத்துலேருந்து உதவி வருது? நம் கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து தான் உதவி வருது. அந்த உதவி வரும் கண்மலையை நோக்கி நம்ம பார்க்கிறோம். அந்த கண்மலையை நோக்கி நம்ம பேசுகிறோம். அந்த நேரத்தில் அந்த கண்மலையிலிருந்து எப்படி தண்ணீர் புறப்பட்டு வந்ததோ அதே மாதிரி இந்த நாளில் ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவர் புறப்பட்டு வந்து நமக்கு உதவி செய்து நம்மை மீட்க பண்ணுகிறார். நம்மை அந்த பிரச்சனையை கடந்து போக பண்ணுகிறார். அவரிடத்திலிருந்து தான் நமக்கு சகாயம் வருது. அதே நேரத்தில் நம்ம எந்த சில காரியங்களை செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நடந்த சரித்திரத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, இப்போ மோசேக்கு என்ன சம்பவித்தது, எதனால் அவர் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எண்ணாகமம் இருபது ஒன்றிலிருந்து எட்டு வசனங்களில் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் சீன் வனாந்தரத்துக்கு வர்றாங்க. அங்கே தங்கி இருக்கும்போது மரி மிரியாம் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அங்கே அடக்கம் பண்ண பிறகு, மிரியாம்ங்கிறது மோசேயினுடைய சகோதரி, அவங்க மரித்த பிறகு மோசே வந்து அந்த நேரத்தில் மிகுந்த துக்கத்தில் இருந்திருப்பார். அப்போது ஒரு பிரச்சனை வருது, தண்ணி இல்லை. அப்போ ஜனங்க எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவங்களோட வாக்குவாதம் பண்ணி, நீங்கள் எங்கள் சகோதரர் இறந்தப்போ எங்களையும் இறக்க விட்டுருக்கலாமே, அதே நேரத்தில் நீங்கள் ஏன் எங்களை இந்த மாதிரி கொண்டு வந்து சாகும்படி இந்த வனாந்தரத்துக்கு ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. அந்த வாக்குவாதம் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த ஊரில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த இடத்துல மா அத்தி மரம் இல்லை, திராட்சை செடி இல்லை, மாதுளஞ்செடி இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லை. இப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்கள் எதுக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க? அப்போ இந்த இடத்துல பூரா ஜனங்க அக்யூஸ் பண்ணும்போது யாரை அக்யூஸ் பண்ணுறாங்க? மோசேயை அக்யூஸ் பண்ணுறாங்க, ஆரோனை அக்யூஸ் பண்ணுறாங்க. விஷயம் என்னென்னா, மோசே தன்னுடைய சொந்த ஐடியா படி அவங்கள கூட்டிகிட்டு வரல. மோசேயும் முதல்ல நான் போக மாட்டேன்னு தான் சொன்னார். நான் போய் இந்த ஜனங்கள்கிட்ட போய் ஏன் ஆண்டவரை பேசணும், நான் போய் என்னால் எனக்கு பேச்சு திறமை கிடையாது, வேற யாரையாவது அனுப்புங்க அப்படின்னு சொன்னப்போ கர்த்தர் சொன்னார், இல்லை நீ தான் போகணும் அப்படின்னு சொல்லி மோசேயை அனுப்பி வைத்தார். மோசேக்கு துணையாக ஆரோனையும் அனுப்பி வைத்தார். இப்படி வந்த மோசே வர்ற வழியிலெல்லாம் கர்த்தரை நம்பியே இருந்தார். ஜனங்களுக்கும் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி மோசேயால் நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் காண்பித்தார். கடலை பிளந்தது, வாதைகளினால் வாதித்தது, இப்படி பலத்த கைகளை கொண்டு தேவன் அழைத்து கொண்டு வந்தார். அப்போ ஜனங்களுக்கும் தெரியும் அழைத்து கொண்டு வந்தது கர்த்தர்னு. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மோசேயை போய் எல்லாரும் நெருக்கி, நீ தான் எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கே காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். அப்படி சொல்லும்போது மோசே என்ன ஆகுறாரு? இந்த இடத்துல போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். விண்ணப்பம் பண்ணி என்ன சொல்றாரு? முகம் குப்புற விழுகிறாரு. அப்போ கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். அப்போ மோசே கர்த்தரை ஜனங்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறார். என்னன்னா, உனக்கு தேவை வந்தா நீ புலம்பாத, உனக்கு தேவை வந்தா நீ முறுமுறுக்காத, உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லி நீ நினைக்காம நீ என்ன செய்ய, கர்த்தரை நோக்கி போய் பார்த்து அவரிடத்துல பேசு, கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணு, அவரிடத்துல கேளு, அவர் உனக்கு கொடுப்பார் என்று ஜனங்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன்னா இப்போ மோசேக்கு துன்பம் வந்தப்போ மோசே என்ன பண்ணாரு? நேராக போய் கர்த்தருடைய சமூகத்தில் முகங்குப்புற விழுந்தார். ஏன்னா அவரால் அது ஒன்று தான் செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அப்போது கர்த்தர் ஒவ்வொரு முறையும் அவரை தவிக்க விடவே இல்லை, உடனடியாக பதில் கொடுத்துருவார். அதே மாதிரி இப்போ நீ என்ன செய்ய, என்கிட்ட தனிமையாக வந்து பேசின மாதிரி ஜனங்களுக்கு முன்னாடியும் நீ என்ன பார்த்து பேசு, அப்படி பேசும்போது அந்த கண்மலை தண்ணீரை கொடுக்கும். அப்போ அந்த கண்மலை தான் கிறிஸ்துவா என்றால் பின்னால் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பத்து நாலில் எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள், எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கண்மலை கிறிஸ்துவே. அப்போ கண்மலை என்கிற வார்த்தையில திருஷ்டாந்தமாக குறிக்கப்பட்டது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அப்போதும் அவர்தான் இருந்தார், அழைத்து கொண்டு வந்தார். அவரு அந்த இடத்துல தண்ணீரை புறப்பட பண்ணினார். இப்போ மோசே என்ன பண்ணிட்டாரு பாருங்க. அதுக்கு பிறகு அப்போது மோசே தான் தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கோலை எடுத்தான். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடி வரச் செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள். சரி, அவர் வந்து இந்த மாதிரி கோபமாக பேசி கன்மலையிலிருந்து தண்ணீரை நாங்கள் புறப்பட பண்ணுவோமா என்று சொல்லி தன் கையை ஓங்கி தன் கோலினால் ரெண்டு தரம் அடித்தான். உடனே ஏராளமாய் தண்ணீர் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், மிருகங்களும் குடித்தது. இப்போ இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக க என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவசியாமல் போனபடியால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். அப்போ ஒரு ஆசாரியனுக்கு என்ன முக்கியம்? விசுவாசம் முக்கியம். விசுவாசம் என்பது இந்த இடத்துல எப்படி காணப்பட்டது? கர்த்தர் சொன்னபடியே அதை செய்திருந்தால் அது விசுவாசத்தினால் வரும் காரியம். ஆனால் கர்த்தர் சொன்னதை விட்டு வேறொன்றை செய்வது அவ்விசுவாசமான ஒரு காரியம். இப்போ மோசே நல்லா கேட்டாரு, கர்த்தர் சொன்னதை கவனமாக கேட்டாரு. ஆனாலும் கூட அவர் என்ன செய்து விட்டார்? கர்த்தர் சொன்னபடி கன்மலையை பார்த்து பேசாமல் ஜனங்களை பார்த்து பேசிவிட்டார். அவர் என்ன செஞ்சிட்டாரு? ஜனங்களை பார்த்து, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீரை புறப்பட பண்ணுவோமோ? அப்போ என்னன்னா, அந்த இடத்துல வந்து த கன்மலையை பார்த்து பேசும் பொழுது அது தண்ணீரை கொடுக்கும்போது என்ன உண்டாயிருக்கும் ஜனங்களுக்கு? ஆஹா, மோசே நமக்காக விண்ணப்பம் பண்ணார், இந்த கன்மலையை பார்த்து கன்மலை நமக்கு தண்ணீர் கொடுத்தது. அப்போ நம்மளும் தேவை வந்தால் கன்மலையிட்ட போகணும், ஜெபம் பண்ணணுங்கிற அந்த எண்ணம் வந்திருக்குமா இல்லையா? ஆனால் அதை விட்டு விட்டு அவர் இப்படி செய்ததுனால கர்த்தர் சொன்னார், நீங்கள் நான் கொடுத்த தேசத்துக்குள் அவர்களை கொண்டு போவதில்லை. அப்போ இது வந்து மோசேக்காக கொடுத்த ஒரு தண்டனைன்னு சொல்ல முடியாது. இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்குறோம். என்னன்னு சொன்னால், மீறுதலின் நிமித்தம் நிச்சயமாகவே மோசேக்கு இப்படி ஒரு காரியம் வந்துவிட்டது. அதே நேரத்தில் ஜனங்களை அவர்கள் வழி நடத்துவது கர்த்தருடைய சித்தம் அல்ல.
அப்போ ஒரு ஆசாரியனாக இருக்கிறவங்க சரியான முறையில் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போக வேண்டும் என்பதில் கர்த்தர் எப்போதுமே ரொம்ப தீர்மானத்தோடு இருக்கிறார். ஏன்னா எப்போ அவங்க கர்த்தருடைய வார்த்தையை மீறி ஒரு காரியத்தை செய்தார்களோ அதற்கு பிறகு அவர்கள் வழிநடத்தக்கூடாது என்று சொல்லி தான் அதற்கு பிறகு யோசுவாவை கர்த்தர் ஆயத்தம் பண்றார். மோசே தன்னுடைய பயணத்தை முடித்து கர்த்தரிடத்துக்கு திரும்பி விடுகிறாரு. யோசுவா ஆயத்தம் பண்ணப்பட்டார். அப்போ சரி, மோசே இதே மாதிரி இன்னும் ஒரு காரியம் முன்னாடி நடந்தது. அவர் ரெண்டு முறை அடித்ததுக்கு இந்த காரணம், இந்த இந்த விஷயம் ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன, யாத்ராகமம் பதினேழுல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அங்கேயும் இதே மாதிரி மாசா மெரிபா என்கிற ஒரு இடம் வருது. அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, சாரி ரெஃபிடீம், ஒரு மாசா மெரிபாங்கிறது இப்போ நடந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி நடந்தது என்னென்னா, ரெஃபிடீம் அப்படிங்கிற இடத்துல தண்ணி இல்லாமல் இருக்குது. அப்போ வாதாடினாங்க. அப்போவும் என்ன நடந்தது, ஜனங்கள் ஜனங்கள் வாதாடின போது கர்த்தரை நோக்கி மோசே முறையிடுகிறாரு. இந்த மாதிரி சொல்றாரு, என்னை பார்த்து அவங்க கல்லெறிய பார்க்குறாங்க ஆண்டவரேன்னு சொல்லும்போது கர்த்தர் என்ன சொன்னார், உங்கள் மூப்பரில் கொஞ்சம் பேரை உன்னோட கூட்டிகிட்டு போ, நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்பே நடந்து போ, அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்போ இந்த இடத்துல இதே மாதிரி ஒரு சம்பவத்தில் கர்த்தர் சொன்னார், போய் கன்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லலை, அதை அடி என்று சொன்னார். நான் அந்த கன்மலையின் மேல் நிற்பேன் என்று சொன்னார். ஆனால் இந்த முறை அப்படி சொல்லவில்லை பாருங்க. நான் கன்மலையில் போய் நிற்பேன்னு சொல்லலை. என்ன சொன்னார், நீ போய் கன்மலையை பார்த்து பேசு, அது தன்னிடத்திலிருந்து தண்ணீரை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல கன்மலையின் மேலே அவர் நிற்கலை, கன்மலையாகவே அங்கே நிற்கிறார். அப்போது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கும் உபத்திரவ வேலைகள் வரும் பொழுதெல்லாம் நம்ம கன்மலையாகிய கிறிஸ்துவினிடத்துல வந்து பேசுகிறோமா என்பதுதான் கேள்வி. ஏன்னா நம்மள அநேகருக்கு ஜெப வாழ்க்கையில் ஒரு தொய்வு ஏற்படுவதற்கு என்ன காரணம்னா, பெரும்பாலும் நம்ம வந்து விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பதில்லை. விசுவாசம் இல்லாமல் நம்மளால் ஜெபம் பண்ணவே முடியாது. ஏன்னா இப்போ மோசேயால் வந்து அந்த இடத்துல கர்த்தரை நோக்கி பார்த்து பேச முடியலை. அவர் சொன்னார் கன்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னப்போ ஏன் அவரால் பேச முடியலை என்று சொல்லி பார்த்தா, அந்த இடத்துல நிறைய காரியங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஒன்று என்ன, அந்த ஜனங்கள் எல்லோரும் அவருக்கு விரோதமாக வந்து நின்று முறுமுறுத்தது, அவரை இந்த மாதிரி அவரை பார்த்து நீ தான் இவ்வளோத்துக்கும் காரணம் என்று சொல்லி அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரெயினை அவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடும், ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் கர்த்தரை பார்த்து பேசியிருந்தாலும் கூட, கர்த்தர் ஒரு பதிலை அவருக்கு சொல்லி இருந்தும் கூட, அவர் வந்து என்ன செய்ய தவறிட்டாரு? கர்த்தர் சொன்ன பதிலில் பிரதானமாக இருந்து பிரச்சனைகளை உற்று நோக்காம அவர் என்ன இருந்திருந்தார்னா கரெக்டாக அவர் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணியிருக்க முடியும். ஆனால் செய்ய முடியல அவரால். அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கும் கூட சூழ்நிலைகள் வரும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃபிகல்ட்டிஸ்குள்ளே போகும்போது நம்மளால் ஜெபிக்க கூட முடியாத அளவுக்கு விசுவாசத்தில் ஒரு தேக்கம் உண்டாகும். ஏன்னா பிரச்சனைகள் தொடர்ந்து நெருக்கும், ஜெபிக்க கூட நேரம் இருக்காது. காலையிலேருந்து ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி அடுக்கடுக்காக பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்? வெள்ளம் போல சாத்தான் வந்தான் என்று சொல்லுகிறோமே, அது மாதிரி ஒரு ஃப்ளட்டு மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போதும் நம்ம தளர்ந்து போகாமல் தனிமையில் போய் நம்ம சமயம் எடுத்து கண்டிப்பாக ஜெபிக்கணும். அப்படி நம்ம ஜெ அல்லது இருதயத்திலிருந்தே நம்ம ஜெபித்து கொண்டு கர்த்தர் என்ன சொல்கிறாருங்கிறத கொஞ்சம் கவனமாக நம்ம கேட்கணும். ஏன்னா பிரச்சனைகளுக்கே நம்ம செவி கொடுத்தோன்னு வைங்களேன், மனிதர்கள் சொல்லக்கூடிய அவதூறான வார்த்தைகளும் அந்த பிரச்சனையினால் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்துகளும் நம்முடைய இருதயத்தை கலங்க பண்ணி நம்முடைய விசுவாசத்தை எடுத்துவிடும். அதனால் நம்மளால் என்ன செய்ய முடியாது? கர்த்தர் சொல்லுவதை கேட்டு அப்படியே செய்ய முடியாமல் போய்விடும். இப்போ மோசேக்கு அதுதான் சம்பவித்தது. அது மாதிரி நமக்கு ஆகாதபடி நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்போ முதலாவது நம்ம கற்றுக்கொள்கிற விஷயம் என்ன? உபத்திரவ வேளையில் தேவனை நோக்கி பார்த்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஜெபம் செய்ய வேண்டும். கண்மலையாகிய கிறிஸ்து இருக்கிறாரு. அவர் என்ன செய்வார்? நம்முடைய ஜெபங்களுக்கு செவி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அப்போது நம்ம அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது? என் ஜெபத்தை கேட்பாரோ என்ற அவநம்பிக்கை வரக்கூடாது. முதல்ல நம்ம அவர் முன்பாக போய் நிற்கிறோம். முதல்ல சுத்திகரித்து கொள்ளுகிறோம். என்ன செய்கிறோம்? பெரும்பாலும் நம்முடைய மீறுதல்கள் என்ன செய்யும்? நம்மை அவரிடத்துல பேச முடியாதபடி தடுக்கும். நம்ம முதல்ல என்ன செய்யணும்? ஒரு ஃபெய்த்ஃபுல் கன்ஃபெஷன் ஒன்று பண்ணணும். ஃபெய்த் கன்ஃபெஷனில் ஃபெய்த்ஃபுல் கன்ஃபெஷன். ஏன்னா நம்ம விசுவசிக்கிறோம், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று அறிக்கை செய்திருக்கிறோம். அவர் நம் தேவனாக இருக்கிறார், நம்மளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஃபெய்த் கன்ஃபெஷன். அதாவது ஆண்டவரே, நான் வந்து எந்தெந்த இடங்களில் நான் மீறுதல் செய்திருக்கிறேனோ அந்த காரியங்களை வந்து உண்மையாய் அறிக்கை செய்வது. யோவானில் சொல்லப்பட்டபடி அறிக்கை செய்யும் பொழுது நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். அதற்கு பிறகு நம்ம அவரிடத்துல பேசுவதற்கு எந்த தடையும் இல்லை. அவர் நமக்கு மகா பிரதான ஆசாரியராக இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம போய் ஜெபம் பண்ணும் பொழுது இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்மளுடைய குவாலிஃபிகேஷனை வச்சு அவர் நமக்கு பதில் கொடுக்கறதில்ல. இப்போ பூமியில் யாராவது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம சகாயம் கேட்க போகிறோம்னா அவங்க நம்மளுடைய தராதரத்தை பார்ப்பாங்க. உனக்கு என்ன தராதரம் இருக்குது நீ கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை முதல்ல பார்ப்பாங்க. ஸோ அப்படி அது மாதிரி தேவன் பார்ப்பதில்லை.
நம்ம தேவனுக்கு முன்பாக தாழ்ச்சியாக போய், ஏன்னா எந்த ஒரு மனிதனுமே தராதரத்தோடு தேவனுக்கு முன்பாக போய் நிற்க முடியாது இல்லையா? நேற்று நம்ம வாசித்தோம் சங்கீதத்தில், மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் பார்க்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று. ஏன்னா நம்ம அவருடைய படைப்புகளெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த மனிதனால் போய் தன்னுடைய தராதரத்தை வைத்து நிற்க முடியும்? ஆகையினாலே நம்ம எல்லோரும் கர்த்தருக்கு முன்பு சமமாக இருக்கிறோம். அவர் முன்பாக நம்மை தாழ்த்தி நம்ம விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது அவர் பேசுகிற கேட்குறவன் யாருன்னு பார்க்கறதில்ல, அவன் கேட்கிற காரியத்தை உற்று நோக்குகிறார். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அவருடைய தீர்மானத்தின்படி, அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்கிற ஜெபம். இப்போ ஒரு சகோதரனுக்கோ சகோதரிக்கோ உடல்நலம் இல்லை, குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, ஆபத்துகள் வருது என்று சொன்னால் அவர் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதுதான் அவருடைய சித்தமாக இருக்குது. ஆகையினாலே அவருடைய சித்தத்தின்படியே நம்ம என்ன செய்கிறோம்? ஜெபம் பண்ணுகிறோம். அந்த ஜெபத்தை அவர் நிச்சயமாய் கேட்டு என்ன செய்வார்? அதற்கு அனுகூலம் செய்வார். அப்போ இது முதல்ல நம்ம கற்றுக்கொள்கிறோம். அடுத்தது என்ன? தேவன் நம்ம போய் ஒருதலை பட்சமாக விறுவிறுன்னு பேசிட்டு வந்துடாம நம்ம சில காரியங்களை குறித்து விசாரித்து அறிவது. இதுக்கு என்ன செயல்படணும்? ஏன்னா விசுவாசங்கிறது டூ வே. ஒரு வே வந்து ஜெபம் பண்ணிட்டோம் விசுவாசத்தோடு நல்லது. அந்த ஜெபம் பண்ண பிறகு அதுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார் என்று நம்பி செயல்படவும் வேண்டும். இப்போ எலியா வந்து என்ன செஞ்சார்? மழையை நிப்பாட்டிட்டாரு விசுவாசத்தினால ஜெபம் பண்ணி. இப்போ மழையை திரும்ப கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணார் இல்லையா? அப்படி ஜெபம் பண்ணப்போ அந்த விசுவாசத்தை ஜெபத்தில் மாத்திரம் காமிக்கலை, அவருடைய சர்வன்ட்டை அனுப்பி போய் மழை மேகம் வந்துருச்சான்னு போய் பாருங்கிறார். அப்படி அது என்ன அர்த்தம்? கர்த்தர் என்ன பதில் கொடுத்துருக்கிறாரு, போய் நான் பார்க்கணும்னு சொல்லி சர்வன்ட்டை அனுப்புகிறார். அவன் போய் முதல்ல பார்த்துட்டு வந்து இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றான். அடுத்ததும் ஜெபம் பண்ணுறார். ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் போய் பார்க்க சொல்கிறாரு. இப்போ என்ன நடக்குது? ஒரு சிறிய நெல்லிக்கனி அளவில் ஒரு சிறிய மேகம் ஒன்று புறப்படுது. அப்புறம் மறுபடியும் அந்த அந்த இடத்துல தான் அவர் புரிஞ்சு கொள்கிறாரு கர்த்தர். அப்போ என்னன்னா அந்த இடத்துல அவருடைய விசுவாசம் டூ வே, ஒரு கம்யூனிகேஷன் போல் ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, திரும்ப ஒரு கம்யூனிகேஷன் வருது. அது மாதிரி நமக்கும் தேவன் வந்து ஒரு ஆன்சரை கொடுப்பாரு. அது என்ன ஆன்சர் அப்படிங்கிறதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒரு காரியத்துக்காக ஆண்டவரே இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன்னு கேட்கும்போது அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியான ஒரு போக்கை கர்த்தர் உண்டாக்குவார். அது என்ன போக்குன்னு நமக்கு தெரியணும். அப்படி தெரியலன்னா நம்ம அதை விட்டு விடுவோம். அதனால் அதை செய்வதற்கு நம்ம கவனமாக செவி கொடுக்கணும். மூணாவது என்ன, நம்ம பிரச்சனைகளில் உழண்டு கொண்டிருக்கும்போது இந்த எமோஷன்ஸுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எமோஷனல் ப்ராப்ளம் நம்ம எல்லோருக்குமே உணர்வுள்ள மனிதர்கள், மற்றவர்கள் பேசுகிற வார்த்தை நம்மை பாதிக்கும். யாராவது நம்மை கோபமாக அல்லது நம்மை வருத்தப்படுத்தி நம்மை பற்றி குறை சொல்லி ஏதாவது ஒன்றை சொன்னால் நம்ம மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு போய்விடுவோம். இது நமக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மை மாம்சத்துக்கு எதுவாக வழி நடத்திவிடும்.
ஏன்னா அநே நம்ம அநேக பேர் வந்து விசுவாசிகளும் கூட மன்னிக்க முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? இந்த எமோஷன்ஸ் தான். அந்த முன்பு நடந்த ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள்வது, நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? Emotional strain. அதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. அது நம்மை ஆபத்துக்கு நேராக கொண்டு சென்றுவிடும். எப்படிப்பட்ட ஒரு எமோஷனாக இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்குள்ள அந்த எமோஷன்ஸை we have to continue to throw it away. ஏன்னா நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரெயினுக்குள்ளே போயிட்டு வரும்போது இரவெல்லாம் அந்த நடந்த சம்பவம் மறுபடியும் மறுபடியும் நம்முடைய நினைவுகளுக்கு வரும். வந்து நம்மை வந்து ஜெபிக்க முடியாதபடி, மன்னிக்க முடியாதபடி, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் நடந்த காரியத்தை குறித்து எண்ணம் வரும் பொழுதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும், இது சாத்தானுடைய சத்தம். சாத்தான் என்ன செய்கிறான்? நம்ம எப்படியாவது அந்த இதுலேருந்து விலக்கு தள்ளிவிடும்படி ஏதாவது ஒரு ஆபத்தை கொண்டு வர கூடும் இருக்கலாம். அதனால் நம்ம என்ன செய்து விடக்கூடாது, அதுக்குள்ளே போய்விடக்கூடாது என்பதை. சரி, இப்போ இந்த மூணு காரியங்களை நம்ம இதுலேருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். நீங்களும் உங்களுடைய தாட்ஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதிலிருந்து